ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Juve's kitchen. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பத்திரி சுட்டிருந்தேன். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு தண்ணி, தேங்காய், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது கொதி வந்தோடனையும் மாவையும் போட்டு நல்லா ஒரு கோதுமை மாவு பிணையிற கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துட்டு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நசுக்கி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. எத்தனை பால்ஸ் வருதோ அத்தனை பால்ஸையும் உருட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம வரமாவு போட்டு நல்லா பரத்தி எடுத்துக்கிறோம். பரத்திட்டு அது வந்து உங்களுக்கு ஷேப் ஈவனாக வராது. ஸோ நீங்கள் பரத்திட்டு ஒரு ரவுண்ட் ஷேப் ஆப்ஜெக்டை வச்சு அதை கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அழகான சர்க்கிள் ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த ப்ரொசீஜரை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு கல் வச்சு அது நல்லா சூடாகணும். அந்த கல் சூடான அப்புறம் நம்ம பத்திரிக்கு எண்ணெய் எதுவுமே போட்டு நம்ம சுட வேணாம். ஜஸ்ட்டு நீங்கள் பத்திரியை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் உப்பி வந்தால் அவ்வளோதாங்க, முடிஞ்சு. சூப்பராக பத்திரி சுட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி எனக்கிட்ட நான்வெஜ் குருமா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் வெஜ் குருமா தான் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. வாங்க சாப்பிட்லாம்.